நரிப்பையூரில் மது மற்றும் வரதட்சணைக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
லா இலாஹா இல்லல்லாஹு.
வாங்காதே வாங்காதேன்னா.
ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகேயுள்ள தெற்கு நரிப்பையூரில் ரியாலுல் ஜன்னா பெண்கள் மற்றும் மக்தப் மதரசாவின் முதலாம் ஆண்டு விழா மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. நரிப்பையூர் ஜாமியா ஹனபி மஸ்ஜித் தலைவர் யாஹியா கான் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முன்னாள் தலைவர் கரீம் கனி, முகைதீன் ஷாஃபி குத்பா மஸ்ஜித் தலைவர் முகமது ஆசாத், அப்துல் முனாப் மற்றும் நிர்வாகிகள், ஹசனா சங்கத்தினர் முன்னிலை வகித்தனர்.
அவர்களினுடைய ஆயுளிலும் வாழ்வாதாரத்திலும் வல்ல ரஹ்மான் பரக்கத் செய்வானாக. ஆமீன். அடுத்ததாக எனது அன்பு நண்பர் மௌலானா மௌலவி ஏஹெச் அலி மௌலானா அல்தாஃபி, தென்காசி யத்தீம்கானா மதரசாவினுடைய நிறுவனர், ஒரு 10 நிமிடம் வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சென்ற ஆண்டு துவக்க விழாவில் பேசக்கூடிய அந்த வாய்ப்பு அல்லாஹ் வல்ல ரஹ்மான் எனக்கு தந்திருந்தான். அதே போன்று முதலாம் ஆண்டு பேசக்கூடிய அந்த வாய்ப்பை எனக்கு தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற ஆண்டு எப்படி பார்த்தானோ அதே மாதிரி தான் இந்த ஆண்டும் மாணவருடைய எண்ணிக்கை இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஆண்டுகளில் அதிகமானவர்களை சேர்ப்பதற்காக வேண்டிய ஜமாத்தார்கள் முயற்சி செய்ய வேண்டும்.
மாணவ மாணவியர்களின் விழிப்புணர்வு பேரணியும் அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. முதலாம் அமர்வில் வாலிவ்கான் வரவேற்புரையுடன் மாணவி முபல்லிஹா கிராத் வாசித்தார். நாகூர் மீரான் துவக்க உரையுடன் தென்காசி தாருல் ஹமீது எத்திம்ஹானா நிறுவனர் மௌலவி அலி மௌலானா அல்தாஃபி வாழ்த்துரை வழங்கினார்.
ஆண்டு அறிக்கையை ஜாமியா ஹனபி மஸ்ஜித் துணைத் தலைவர் எஸ். அப்துல் சலாம் வாசித்தார். நிகழ்ச்சிகளை நரிப்பையூர் ஜாமியா ஹனபி மஸ்ஜித் இமாம் மௌலவி ஹாபில் KS. Mohideen Altafi மற்றும் ரியாலுல் ஜன்னா மதரசாவின் தலைமை ஆசிரியர் ரில்வானா பேகம் ஆகியோர் தொகுத்து வழங்கியதுடன் ஜமாத் நிர்வாகிகள் இணைந்து நிகழ்ச்சியை நடத்தினார்கள். நிகழ்ச்சியின் நிறைவாக டாக்டர் நல்ல முகமது நன்றி கூறினார். விழாவின் நிகழ்ச்சி பொறுப்பாளர்களான M. Abdul Rasheed, S. Hameed Ambalam, A. Mohammed Iqbal, A. K. Mohammed Anas, Muzaffar என்ற முத்துக்கனி, S. Muthu Maideen, A. Vala Maideen, A. Sirajudeen Ambalam என்ற சிராஜுதீன், உஸ்வத்துல் ஹசானா சங்க தலைவர் கே. ஹசன் மற்றும் அஜ்மீர் என்ற அன்சாரி ஆகியோர் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக வெளிநாடு வாழ் சகோதரர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மகிழ்ச்சி அடைகிறோம். வந்து இந்த விழாவை சிறப்பித்ததிலும் உங்களுடைய பங்களிப்பையும் ஏற்று எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.